இருங்க, இது பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுடைய ஓட்டு, இது இது எங்க பாட்டி, இது எங்க அக்காவுது. எல்லாருமே இங்கதான் இருக்கிறோம். அன் என்ன போட்டிருந்தீங்க நீங்க? நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா? சொல்லுங்க.
கண்டுபிடிக்க முடியவில்லை.
கண்டுபிடிக்க முடியலையாமா? நான் வந்து இங்க இல்ல, நான் டெல்லியில் இருக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து என்னை வந்து கண்டே பிடிக்க முடியலையாமா. நான் ஏன்னா இங்க இல்லையாமா. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு நாலு ஓட்டு இருக்குது, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இது யார் பண்ணது? அது வந்து டிஎம்கே காரங்க ஓட்டுங்கிறனால அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்க பக்கத்துல நின்று பேசி எல்லாமே கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஏடிஎம்கே காரங்க ஓட்டுனா வந்து இவங்க வந்து ஆகாதவங்களா? சொல்லுங்க சார்.
என்ன ஆப்ஷன் பண்ணலாம் சொல்லுங்க. இதை கேன்சல் பண்ண முடியுமா? எங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா? இந்த ஃபார்ம் வேணும்.
வேறுங்க, இது எங்க எங்க கம்பெனில வேலை செய்யற அல்லிமுத்துங்கிறவரு, இவருடைய ஓட்டை எதுக்கு எடுத்தாங்க?
இந்த ஃபார்ம் மறுபடியும் வேணும். எங்களுக்கு வந்து இதே ஃபார்ம் வேணும் சார். ஃபார்ம் சிக்ஸ் எல்லாம் நாங்க சேர்த்த மாட்டோம்.
இவர் வீடு இங்கதான் இருக்குது. இல்ல யார் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்க பாக்கலாம். நான் ஒவ்வொருத்தங்க பேரு வீட்டை வீட்டை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். அவங்களால காமிக்க முடியுமா? டிஎம்கே காரங்க சொல்ற ஓட்டை மட்டும் நீங்க போட்டுக்கிறீங்க.
இல்ல நீங்க இல்ல நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா.
சார், இது ஏன் நீக்கி விட்ருக்கீங்க
வெளியூர்னு எழுதி கொடுத்துருக்கோம் நாங்க.
ஆனா இருங்க.
சார்? இது ஏன் சார், இது ஏன் நீக்கி விட்ருக்கீங்க?
இல்ல அவங்களுக்கு
அன்ட்ரேசபிள்னு போட்டிருக்கீங்களே, என்னாச்சு?